உலகெங்கும் உள்ள தமிழ் மக்களுக்கு ஜோதிட சேவையில் சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கம். தமிழ் உலகின் ஜோதிட ஜோதி SALEM ONLINE ASTRO TV.
Salem ஜோதிட ஆராய்ச்சி சங்கம் நடத்தும் நாலாவது ஜோதிட கருத்தரங்குக்கு எனக்கு கொடுத்த தலைப்பு வந்து வாஸ்து நுணுக்கங்கள். வாஸ்துன்னா என்னன்னா அஷ்ட திசை நான்கு திக்கு நான்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அஷ்டத்துக்கு பாலர்கள் வந்து 8 பேர். அப்ப ஈசான்யன், இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன். அப்ப அந்தந்த திசையில வந்து அந்தந்த கிரகத்தினுடைய ஒரு இடத்தை அமைச்சோம்னாக்கா வாஸ்து பிரகாரம் வீடு நல்லா இருக்கும். அப்ப மனையை கட்டும்போது சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, வீடு அளந்து விட்டுதான் நம்ம சுத்திர ஒரு அடி போட்டு வந்து வீட்டை வந்து எனக்கு ஒரே ஹாலா விட்டுருங்கன்னுவாங்க. அது மாதிரி போடக்கூடாது. இப்ப இந்த வீடு வந்து 99 குழி, இந்த மனை 40க்கு 22, இதை பெருக்கினீங்கன்னா 891 சதுரடி வரும். இந்த 891 சதுரடியை 9 வகுத்தீங்கன்னாக்கா குழி வந்துடும். அந்த 8 அந்த குழியை வந்து 8ஆவது வகுத்தீங்கன்னா மனை என்னன்னு கண்டுபிடிச்சிடலாம். அந்த மனைக்கு வயசு கண்டுபிடிங்கன்னா இன்னும் 99 26 பிறகுன்னா வயசு வந்துடும். அப்ப இந்த மனையை கட்டினீங்கன்னாக்கா செல்வம் செல்வாக்கு குடும்பம் இது எல்லாம் நல்லா இருக்கும். இது வந்து புத மாசகாலு. இது ஹாலு, இது கிச்சனு, இது பெட்ரூமு, இது சாமி ரூமு, இது ஒரு பெட்ரூமு, இது முன் வராண்டா படிக்கட்டு. அப்ப படிக்கட்டு வந்து இது வந்து எந்த பக்கத்து வீடுனா இது வந்து கிழக்கு பார்த்த வீடு. இந்த மூலை வரக்கூடாது, படிக்கட்டு இந்த பக்கம் வரணும். அதாவது அக்னி பாகத்துல தான் படிக்கட்டு வரணும், ஈசான்ய மூலை படிக்கட்டு வரக்கூடாது. அப்ப இப்படி வந்தாக்கா குடும்பம் நல்லா இருக்கும். ஈசான்ய பாகத்துல படி வச்சாங்கன்னா வீட்டுக்காரனுக்கு என்ன ஆகுனாக்கா ஆண் வாரிசு இருக்காது, கடன் தொந்தரவு வரும், ஆர்டிசியம் வரும். ரெண்டாவது வந்து குழந்தை பேரும் இருக்காது சில பேர்த்துக்கு. அப்ப போர் போறதா இருந்தாலும் இந்த மூலையில தான் போர் போடணும், இந்த மூலை போர் வரக்கூடாது, இந்த மூலை வரக்கூடாது, இங்கே வரக்கூடாது. அதே மாதிரி இந்த வீட்டுக்கு நேராக வந்து தெருக்கூத்து வரக்கூடாது, இந்த வீட்டுக்கு நேராக தெருக்கூத்து வரக்கூடாது. இந்த வீட்டுக்கு நேராக தெருக்கூத்து வந்து அந்த வீடு வந்து விருத்திக்கு வராது அப்படின்னு சொல்லுவாங்க. கிழக்கு பாகத்துல வந்து உயரமான மரம் வரக்கூடாது. அதே மாதிரி குபேர பாகத்துல உயரமான மரம் வரக்கூடாது. தெற்கு பாகம் உயர்ந்திருக்கலாம், மேற்கு பாகம் உயர்ந்திருக்கலாம். ஆனா ஒரு மனையை கட்டுறோம்னா காலி இடம் வந்து வடக்கும் தெற்கும் வச்சு கட்டினாங்கன்னா அந்த வீடு நல்லா இருக்கும். வடக்கும் கிழக்கும் காலி இடம் போட்டோம்னா தெற்கு மேற்கு வந்து இடம் போடாத ஒரு அடி ஒன்றரை அடி போட்டு கட்டிக்கலாம். அப்படின்னு தான் குடும்பம் நல்லா இருக்கும். இல்லை நான் வந்து என் வீட்டில் வந்து மேற்கு காலி இடம் போட்டேன், தெற்கு காலி இடம் போட்டேன், இந்த பக்கமாக சேர்த்து கட்டேன்னா அந்த வீடு வந்து கைமாறிடும்.
அவங்கள்ட்ட இருக்காது அந்த வீடு. அப்ப வாஸ்து பிரகாரம் வந்து ஒரு வீடு அளக்கும் போது அதாவது இந்த அடிக்கணக்கும் வரணும், குழிக்கணக்கும் வரணும், கர்ப்ப கணக்கும் கரெக்டாக வரணும். இந்த மாதிரி வந்து ஒரு மூளைக்கு ஒரு மூளை வந்து கரெக்டாக 90 டிகிரி கரெக்டாக வரணும். அப்படி இருந்தாக்க அந்த வீட்டினுடைய அமைப்பு சிறப்பாக இருக்கும். அடுத்தது வந்து வாஸ்துல வந்து என்னன்னாக்கா சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இடமே நான் போடக்கூடாது, துல்லியமா கட்டிடணும், என்று அரை அடி கூட போட பக்கத்து செவுத்துலேயே நான் சேர்த்து கட்டிடணும் அப்படின்னு கட்டுவாங்க. அது குழி முடிச்சலாயிடும், நாளைக்கு மனையும் வந்து வராது, அதில் நாம் வாழவும் முடியாது. அப்ப விட்டு கொடுத்து போனாக்கா கெட்டு போறதில்ல, கெட்டு போனாலும் விட்டு கொடுக்கறது இல்லை. அப்ப நாம நல்லா இருக்கணும்னாக்கா நம்ம இடத்த வந்து முன்ன வந்து ஒரு இடத்த அளக்கிறோம்னாக்கா அதில் எத்தனை சதுரடி சுத்திரும், ஒரு அடி போக எத்தனை சதுரடிக்குது, இந்த சதுரடியில என்ன மனம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அதாவது வாஸ்து நிபுணர் வரும்போது அவங்கள்ட்ட ஆலோசனை பண்ணி அந்த இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மனையை அமைச்சிட்டோம்னாக்கா மனையில எந்த விதமான குறைபாடும் வராது. அதில் இன்னொரு பாயிண்ட் என்னன்னா, வீடு அளக்கிறவங்களுக்கு வந்து 2ஆம் இடம், 4ஆம் இடம், 7ஆம் இடம், 11ஆம் இடம், 9ஆம் இடம், 5ஆம் இடம் இதெல்லாம் பலமா இருக்கணும். அப்படிங்கிறவங்க அளந்தாங்கன்னா அந்த வீடுக்காரனும் நல்லா இருப்பான், இவன் அளக்கிறவனு நான் வந்து அவனுடைய பேர் புகழும் வரும். சில பேர் 2ஆம் இடம் கெட்டு போயிருக்கோம், 7ஆம் இடம் கெட்டு போயிருக்கோம், 5ஆம் இடம் கெட்டு போயிருக்கோம். இவனுடைய இது வந்து அங்கேயும் போய் அங்கே இதாக ஆட்டும். அதனால வாஸ்து அனைவரும் கத்துக்கலாம், அது ஒன்றும் இது இல்லை. ஆனா இந்த கிரகங்கள் நல்ல இடத்துல இருந்தா நீ போய், ஏன்னா லக்னம் பலமா இருக்கணும். லக்னம் பலமா இருந்தா ஒரு ஊருக்கு அதிபதி, அதுல 5ஆம் இடம் பலமா இருந்தா பல ஊருக்கு அதிபதியா இருக்கலாம். ஏன்னா 5ஆம் இடம் தான் குலதெய்வம் கூட வரும். 9ஆம் இடம் பலமா இருந்தாக்கா வெளிநாட்டுக்கும் போகலாம். 9ஆம் இடம் தான் ஓடி போகணும், 9ஆம் இடத்துக்கு குருன்னு சொல்லுவாங்க. அப்ப 9ஆம் இடம் பலமா இருந்தாதான் வெளிநாடும் போய் அளக்கலாம் நீ. அப்ப இந்த 3 பாவம் 1, 5, 9 பலமா இருக்கணும். 1, 4, 7, 10 இப்ப கேந்திரமும் பலமா இருந்தால் அவன் கட்டுற வீடு நல்லா இருக்கும். சரி, சீக்கிரம் யார் வீடு கட்டி குடி போவான் அப்படின்னாக்கா குரு திசையில சுக்கிர புத்தி வரணும். அவனுக்கு சுக்கிரனும் பலமா இருக்கணும், குருவும் பலமா இருக்கணும். 7ஆம் இடம் குருவா இருந்து சுக்கிரன் 9ஆம் இடம் 2ஆம் இடமா பலமா இருந்தா அது பாவகரம் பார்க்காது இருந்து, அதாவது மிருத்தி பாக வாங்காது இருந்து, இது ஐயா சொன்ன மாதிரி விஜய் ஐயா சொன்னாங்க இல்லையா, அந்த வர்க்கோத்தம் பெற்ற கிரகம் பலம் இருந்து இருக்கணும். அப்படி இருந்தா அவங்க அந்த வீட்டுக்காரன் வாழ்க்கையில படிப்படியா மேல போவான். சில பேர் வீடு கட்டி முடிஞ்சது 2 மாதத்துல வீடு வித்துருவான். அப்ப அது காரணம் என்னன்னா அவனுக்கு வந்து 6ஆம் இடமும் 4ஆம் இடமும் 2ஆம் இடமும் பலம் இருந்திருக்கும். அவன் வீடு கட்டினான்னா 2ஆம் இடம் பணம், 6ஆம் இடம் கடன், இது 11ஆம் இடம் வந்து கஜானா. அப்ப 2 11 கெட்டு போச்சுன்னா கஜானாவும் இருக்காது, பணமும் இருக்காது, கடன் தான் வரும். அப்ப 6 கூடிய வந்து லக்னத்தில் இருந்தா அதாவது நோயும் வந்துடும் அவனுக்கு, கடனும் வந்துடும். 6ஆம் மாத லக்னத்துக்கு போய் அந்த 6 கூடிய கெட்டு போயிருந்தான்னாக்கா நோய் வந்தாலும் மேல வந்துடுவான். அப்ப இதுக்கு லக்னத்துக்கு 2ஆம் அதிபதி 11 கூடிய சாரை வாங்கணும். 11 கூடிய 2 கூடிய சாரை வாங்கினாக்கா என்னைக்குமே அவன் கோடீஸ்வர யோகம் தான் இருப்பான். அப்ப வாஸ்துல வந்து கூடுமான வரையில அடிக்கணக்கு குழிக்கணக்கு, எல்லாரும் அடிக்கணக்கு தான் அளக்குறாங்க, நான் குறை சொல்ல, அடிக்கணக்கும் வரணும் குழிக்கணக்கும் வரணும். இந்த மெயின் இருந்து இது கர்ப்ப கணக்கு வரணும். கர்ப்பம்னா 51 குழி, 99 குழி, 109 குழி, 129 குழி, இது மாதிரி அந்த குழி கணக்கும் வரணும், அடிக்கணக்கு வரணும். எந்தெந்த ரூம்ல வந்து இது வந்து கிழக்கு பார்த்த வீடு, கிழக்கு பார்த்த வீட்டுக்கு வந்து இந்த பாகம் வந்து ஈசான்ய பாகம் ஆச்சுங்களா, இது வந்து குபேர பாகம், பூஜை ரூம் வைக்கலாம். இது வந்து பெட்ரூமும் போடலாம், கழிவறையும் போடலாம். ஆனால் அளவுகள் கரெக்டாக இருந்தால் ரூமு வந்து நம்ம எப்படி வேணாலும் மாற்றிக்கலாம், அது ஒரு கணக்கு இல்லை. ஒரே ஹாலாக கூட விட்டுடலாம். எப்போ இப்போ இந்த இதை ஒரே இதாக இருக்குது, எப்போனா இதை மாற்றிக்கலாம். ஆனால் அளவு கரெக்டாக இருக்கணும். அப்படி இருந்தால் நல்லா இருக்கும். வாஸ்துல வந்து 16 வகை வாஸ்து இருக்குது. அந்த வாஸ்துலாம் சொல்லலாம் பொய்து போயிடும் ஆச்சுங்களா. அப்ப வாஸ்து என்பது ஒரு மனிதனை வந்து ஆள பிறந்தது. அப்படி ஆள பிறந்ததை வந்து நாம நல்ல முறையில் நடத்தி நல்ல முறையில் அடிக்கணக்கு வீடு கட்டினாக்கா குடும்பமும் நல்லா இருக்கும், கோத்திரமும் விளங்கும். ஜாதகத்துக்கும் வாஸ்துக்கும் ஒன்றும் இல்லை. இந்த ஜாதகத்துல வந்து கிரகங்கள் நல்ல இடத்துல இருந்தால் அவனுக்கு வீடு நல்ல இடத்துல அமையும். கிரகங்கள் கெட்டு போச்சுன்னா வீடு அமையாது, மனைவி அமையாது, குழந்தைகள் அமையாது. அப்ப இது ரெண்டையும் கவர் பண்ணி வீடு கட்டும் போது எந்த வாசி வீடு வச்சா எனக்கு நல்லா இருக்கும் எனக்கு அப்படின்னு அதையும் ஆலோசனை பண்ணி வீடு கட்டினா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இது வரைக்கும் எனக்கு பேச கொடுத்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி.
நம்முடைய கோட்டை ரவிச்சந்திரன் ஐயா அடி சரியா பார்த்து வீடு கட்டினா வாழ்க்கையில அடி வாங்க மாட்டீங்கன்னு ஒரு அற்புதமான தகவல் சொன்னீங்க. ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி வாஸ்து, பழைய வாஸ்துக்கும் இப்ப உள்ள காலகட்டத்தினுடைய வாஸ்துக்கும் உள்ள வித்தியாசம் சொன்னீங்க.
ஆமா
நீங்க சொன்னதுல ஒரு விஷயம் மிக அற்புதமான விஷயம், மண்ணு, மனை, மனைவி, மக்கள் இந்த நாளும் நல்லா அமையணும்னா நம்மளுடைய ஜாதகம் நல்லா இருக்கணும்னு சொன்னீங்க.
ஆமா.
அருமையா, மிகப்பெரிய வாழ்த்துக்கள். மீண்டும் உங்களை அடுத்த மாத நிகழ்ச்சியில சந்திப்போம். நம்மளுடைய சேலம் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்காக வாஸ்து நமக்கு மிக அற்புதமாக ஐயா கணக்கு போட்டு சொல்லியிருந்தாங்க. நீங்க வீடு கட்டும் போது தவறாம ஐயாவை பயன்படுத்திங்க.